Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனும் பாண்டியும் டின்னர் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. அப்போது சேரன் வந்து எங்கேயோ போயிட்டு வந்துட்டு இருக்காரு. கூட பல்லவனும் வராரு. எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. அதுவா உள்ளே வாங்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பல்லவன். அப்போ சோழன் இருந்துட்டு, அண்ணே நீங்கள் உள்ளே போங்க, நாங்கள் போயிட்டு டின்னருக்கு ஏதாவது வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணே, அண்ணன் எல்லா ஏற்பாடும் பண்ணிருச்சு, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு பல்லவன் கூப்பிடுறாரு. என்ன என்னாச்சு, என்ன பிளான் உங்களுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே ஏதாவது நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு பாண்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் வீட்டிலேயே சமைக்கலான்னு சமையலுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இங்கேயுமா, இங்கேயும் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ரெஸ்ட் என்னப்பா ரெஸ்ட்டு, சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரெஸ்ட் எடுக்கணுமா என்ன? கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும், லாங் ட்ராவல் பண்ணியிருக்கோம், திரும்பவும் கிளம்பி அங்கே போக வேண்டியிருக்கும், அதனால ரொம்ப உடம்பெல்லாம் அலைச்சல் ஆயிருக்குல்ல, நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடணும், அதுக்காக தான். இங்கே வீடு தானே, ஹோட்டல்லையோ இல்லை வேற எங்கேயாவது தங்கியிருந்தால் நம்ம சமைச்சு சாப்பிட்ருக்க முடியாது, வீட்டில் தானே இருக்கோம், இங்கே கிச்சனுக்கு தேவையான அத்தனை பொருளுமே இருக்குது, ச சமைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நேரத்தில் சமைச்சு அசத்திடுறேன் அப்படின்னு போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏதோ வாசனை பிடிச்சிக்கிட்டு வழக்கம் போல் நம்ம கார்த்திகா அங்கே வந்துடுறாங்க. கஸ்தூரி இருந்துட்டு அங்கே என்னடி பண்ணுற அப்படின்னு கத்துறாங்க. மா இருமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சேரன் கிட்ட கிச்சனுக்கு வந்துடுறாங்க. மாமா என்ன சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாம்பார் வச்சுட்டேன்ப்பா, சாதம் வச்சுட்டு இருக்கேன், இதோ இங்கே பாரு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஐயோ எனக்கு பிடிக்கும்னு தான் பண்ணுறீங்களா மாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது நிலா உள்ளே வராங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா சொல்கிறாங்க. சரி ஓகே, சமைக்கிறது எங்களுக்காக, உங்களுக்காக ஒன்றும் இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஏன்பா நிலா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீயும் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீங்கள் கோச்சிக்கலன்னா எங்கள் வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எல்லாருமே சாப்பிடலாம்ப்பா, சாப்பாடு சேர்த்து தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இப்போ என்னங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் வராரு. மா நீயும் வாமா, சேர மாமா சூப்பராக சமையல் பண்ணியிருக்கு, மாமா அப்பளம் மட்டும் போட்டுடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லையேப்பா அப்பளம் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பக்கத்தில் தான் ஒரு கடை இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பும்போது இல்லைங்க நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பல்லவன் போகிறாரு. அவர் அப்பளம் வாங்கிட்டு வராரு. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் பொரிச்சு ரொம்ப சூப்பராக ஒரு சமையலை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. கூட ரசமும் வச்சுட்டாரு. இப்போ எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம கஸ்தூரிக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, இருந்தாலும் இவங்க கூட சேர்ந்து சாப்பிடணுமா அப்படின்னு கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க கஸ்தூரி. இந்த விஷயத்த அவங்க அண்ணன் கிட்ட வேற ஃபோன் பண்ணி சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது, அண்ணன் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியல, இங்கே மாப்பிள்ளை வேற இருக்காரு, நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நடேசன் வந்துடுறாரு. என்ன நடக்குதுங்க, எனக்கும் சேர்த்து சா சாப்பாடு வாங்கி வச்சிங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. வாங்கியெல்லாம் இல்லைப்பா, வீட்லேயே சமைச்சிட்டேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னது வீட்லேயே சமைச்சிட்டியா, இங்கே வந்து உன் சமையலை தான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கடுப்பாக கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு, ஏன் அண்ணன் சமையலுக்கு என்ன அப்படின்னு சொல்லி வந்து உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இப்படி ஏதாவது கிறுக்குத்தனமாக இவன் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், அதான் நான் ஹோட்டல்லையே நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சாப்பாடுலாம் நல்லா இருக்குமா ஹோட்டலில் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுங்க எப்போ வந்துச்சுங்க அப்படின்னு அவங்க தங்கச்சியை பார்த்து கேட்குறாங்க. அது என்ன அது இதுன்னு சொல்கிறது மரியாதை இல்லாமல் அப்படின்னு கத்துறாங்க கஸ்தூரி. சரி சரி அமைதியாக சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூம்குள்ளே போயிட்டு பல்லு குத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிலா மட்டும் அங்கே போகிறாங்க. எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு கையை கட்டிக்கிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ பயப்படுற, கையை கீழே விடு, ஃப்ரீயாக விடு, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு பயந்துக்கிட்டு கையை கட்டுறேன்னு நினச்சிங்களா, எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கத்துறாங்க. நான் எங்கேயோ போயிருந்தேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஏன் ஊர், எங்கே வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த ஊருக்கு நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு. என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது வந்தது அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு இப்போ இங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வரீங்க, யாரை தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நடேசனை பற்றி இந்த ஊருக்குள்ளே விசாரி, எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்றாரு. எல்லாரும் சொல்லுவாங்கன்னா நல்ல விதமாக சொல்லுவாங்களா அப்படின்றாங்க. சரியான ரவுடி வில்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி எனக்கு எங்கே ரூம் அலோகேட் பண்ணியிருக்கீங்க நான் தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டே ரூம் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம தான் ஷேர் பண்ணி தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் ஒரு ரூமில் தூங்கிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஒரு ரூமில் தூங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் முடியாது, நானும் சந்தாவும் ஒரு ரூமில் இருந்துப்போம், நீங்கள் எல்லாரும் ஒரு ரூமில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தெரியுமே இப்படி தான் சொல்லுவேன்னு அப்படின்றாங்க. அதான் தெரியுதுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த மர்மமாகவே மறைச்சி வச்சுட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பாக இங்கேருந்து போகிறதுக்குள்ளே நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டுபிடி கண்டுபிடி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரு ஒரு ரூம்குள்ளே போகும்போது இங்கேயாச்சும் ஃப்ரீயாக பெட்டில் தூங்குற மாதிரி இருக்கா, தரையில தான் பாய் போட்டு படுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. வே நீ வேணா கட்டிலில் படுத்துக்கிங்க அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. இந்த ஐடியா வேணா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கட்டிலில் படுக்கிறாரு. டேய் எனக்கே இடம் பத்தாதுரா அப்படின்னு, நீங்கள் ஏன் அவ்வளோ குண்டானீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு ஓரமாக படுத்துக்கிறேன், உங்களுக்கே வத் இடம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா கீழே போய் படுத்துக்கோங்க அப்படின்னு சோழன் வந்து வம்பு இழுத்துட்டு இருக்காரு நடேசன் கிட்ட. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாருமா தூங்கிடுறாங்க. ஆனால் நிலா மட்டும் சோழனோட ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது சோழனை எப்போலேருந்து மீட் பண்ணாங்களோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி. ஸோ என்னதான் சோழன் வந்து நம்மளை சீட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் கூட அவர் நம்ம கேட்காம ஒன்றும் கூப்பிட்டு வரல, நம்ம கேட்டதுனால அதை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் எவ்வளோ நல்லா அவங்கள பார்த்துக்கிட்டாங்க, இப்போ வரைக்கும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கங்கிறதெல்லாம் யோசிச்சு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபீலிங்கில் அவங்க இருக்கும்போது சந்தா பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ஒன்று இங்கிலீஷில் பேசுங்க, இல்லைன்னா உங்கள் லாங்குவேஜ் எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே, நீங்கள் தமிழில் பேசுங்க, புரியாட்டினா கூட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இங்கேருந்து போகிறதுக்குள்ளே நீங்கள் தமிழ் கற்றுக்கோங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஆ டிகே அப்படின்னு, டிகே இல்லை சரின்னு சொல்லணும் அப்படின்றாங்க. ஆ சரி அப்படின்ட்டு அவங்களுமே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிலா கூடங்கிறது நல்லா மிங்கிள் ஆயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தூக்கம் வருதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே தான் அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே கார்த்திகா இருக்காங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னு அவங்க தெரிஞ்ச மாதிரி தமிழில் கேட்குறாங்க. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு அது சேரன் மாமா, சேரன் அண்ணா இருக்கார்ல, அவரை மாமான்னு கூப்பிடுவாங்க, அவங்களோட அத்தை பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அச்சா அப்படின்னு சொல்லவும், அச்சாலாம் இல்லை அப்படியான்னு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே அப்படியா அப்படின்றாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் என்ன உறவு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயங்களை ஒரு சிலதெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சந்தா கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஏன் அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, ஏன் பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது என்னவோ தெரியல, இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம்ல, இங்கேருந்து போனால் நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், அண்ணனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சோழனோட ஒய்ஃப் தானே நீங்கள், எதுக்காக அண்ணான்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஹிந்தி தெரியாது, நான் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியாது அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எல்லாருமா எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துட்டு இருக்காங்க. சேரன் சமைச்சு முடிச்சுட்டு பூஜைக்கு போகிறதுக்கான திங்ஸ்லாம் எடுத்தும் வச்சுட்டு இருக்காரு. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூமில் வந்து எல்லாரும் நிற்கும் போது சோழன் வேட்டி சட்டையோட வராரு. என்னென்ன புதுசாக வேட்டி சட்டையெல்லாம் போட்டிருக்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. நிலா எப்படியும் இன்னைக்கு சாரி தான் கட்டுவா, அவளுக்கு மேட்சிங்காக நான் இன்னைக்கு வேட்டி கட்டணும்னு ஆசைப்பட்டேன், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்ததே இல்லை, அதான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கல்யாணம் கூட வேட்டியெல்லாம் கட்டலை, அவள் வேணா சாரியில் இருந்தா நான் வேட்டி கட்டலை, பேண்ட்டு ஷர்ட் தான் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே உங்களுக்கு நடந்தது கல்யாணமானே அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அட்டி விட்டேன்னா அவன் என் ஒய்ஃபுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு அவங்க அண்ணி வந்து புடவையில தான் வருவாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவளோட புருஷனா, எனக்கு தெரியாதா என் ஆள் என்ன ட்ரெஸ்ல வருவான்னு, வேணும்னா பாரு அவ புடவையில தான் வருவா அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பே இல்லை, அவங்களுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக என்ன ட்ரெஸ் இருக்குமோ அதுதான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, சாரி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. சாரி பாண்டியன் சொல்றாரு. அதுக்கப்புறம் பல்லவன் இருந்துட்டு கரெக்டுன்னு நீ சொல்றதுதான் கரெக்டு, கண்டிப்பா அண்ணன் நினைக்கிற மாதிரி சாரிலெல்லாம் அண்ணி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வேணா பாரு சாரியில தான் வருவா அப்படின்னு திரும்பி பார்த்தா டோர் ஓப்பன் பண்ற சத்தம் கேட்குது. வெளியே வர்றது நிலா, சாரியில சூப்பரா வந்து நிக்கிறாங்க வெளியே. சோழனுக்கு அவ்வளோ சந்தோஷம், பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வேற ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க, நான் நினைச்ச மாதிரி என் ஒய்ஃப் சாரியில வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சேரனும் சிரிச்சிட்டு இருக்காரு. நிலா நீ புடவையில எப்பவுமே அழகா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி கேட்குற சொல்றாங்க நம்ம சேரன். அப்போ நான் வேற ட்ரெஸ்ல நல்லா இல்லையானே அப்படின்னு கேட்குறாங்க நிலா. சேச்சே அப்படிலாம் எதுவும் இல்லப்பா, நீ சாரியில இன்னும் கொஞ்சம் கூடுதலா அழகா இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. தேங்க்யூண்ணே, நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு புரிஞ்சது அப்படின்னு. ஆமா சந்தா எங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஏன் அவங்க வரும்போது வருவாங்க அப்படின்றாங்க. பாத்தியாடா பொறாமடா அந்த பொண்ணை பத்தி நான் கேட்கவும் நிலாவுக்கு பத்தியா பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்றாங்க. எதையுமே நல்ல விதமா எடுத்துக்கவே மாட்டீங்களா, நல்ல விதமா எனக்கு என்கரேஜ் பண்ணவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் வந்து ஆதங்கமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தாவும் சாரியோட வராங்க. அவங்க நார்த் இந்தியனாக இருந்தாங்க இல்லையா, இப்போது சவுத் இந்தியன் மாதிரி அவங்களுக்கு ஒரு கெட்டப்பை போட்டு தான் நம்ம நிலா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க மூக்கில் இருக்கிறது மட்டும் வேறு மாதிரி இருக்குது, அது மட்டும் மாற்றினா போதும் அப்படின்னு யோசிச்சுட்டு இதை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க, அசல் அப்படியே வந்து சவுத் இந்தியன் மாதிரி இருப்பீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் மிஸ் ஆகிடும் அப்படின்னு. அதெல்லாம் மிஸ் ஆகாது, நான் வேணா என் பேக்கெட்டில் வச்சுக்கிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பல்லவன் கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கழட்டி அவங்களோட பர்ஸ்குள்ளே போட்டு வச்சிடுறாங்க. இப்போ ஓகேவா அப்படின்னு. ஓகே ஆனால் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாரியை எடுத்து தலையில் போட்டுக்கிறாங்க, அவங்களோட கல்ச்சர் அப்படின்னு சொல்லி. இது வேண்டாமே, நம்ம இந்த கோவிலில் இருக்கோம்ல, இந்த கோவிலில் மாதிரி சவுத் இந்தியன் மாதிரி ஒரு நாள் மட்டும் ட்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் நார்த் இந்தியன் மாதிரி ட்ரெஸ் பண்ணி காமிக்கணும் எனக்கு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரி ஓகே பண்ணிட்டா போச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பொட்டு வைக்கிற மாதிரி பொட்டு வைக்கிறது, பூவெல்லாம் வச்சு விடுறதுன்னு டோட்டலாக நம்ம சைடில் இருக்கிற மாதிரி அவங்கள மாற்றி வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. அண்ணே சந்தா சூப்பராக இருக்காங்க, நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்கண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. டேய் அமைதியாருடா, அவங்க நான் தான் சொன்னேன்ல அனிஷ்க்கு தங்கச்சின்னா அது எனக்கும் தங்கச்சி தான், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், எல்லா பொண்ணுங்களை மாதிரி இல்லை, எனக்கு நிலா எப்படியோ அப்படி தான் அந்த பொண்ணும், அந்த மாதிரிலாம் தப்பாக பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ சேஃப்டிக்காக நம்ம வீட்டில் விட்டு வச்சிருக்கிறாங்க, அதுவும் நானாக தான் கேட்டேன், அனிஷ் தெரிஞ்சா என்ன நினைப்பான்ல, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே சரிண்ணே நான் கொஞ்சம் மறந்துட்டேனே, நீ இப்படி தான் பேசுவேன்னு தெரியாமல் யோசிக்காமல் பேசிட்டேன் அப்படின்னு. எல்லாரும் ரெடி ஆகிட்டு கிளம்பும்போது இந்த அப்பான்னு ஒரு கேரக்டர் இங்கே சுற்றிட்டு இருந்தாரே அவர் எங்கே அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க நிலா. இல்லை இங்கே தான் இருந்தார், நம்ம எல்லாருக்கும் முன்னாடி அவரே குளிச்சு முடிச்சு ரெடியாக இருந்தார், எங்கே போனாருன்னு தெரியலையே அப்படின்னு. அவருக்குள்ள ஒரு மனுஷன் போயிட்டா அவ்வளவுதான், அவரை கையிலேயே பிடிக்க முடியாது, அதுக்கு முன்னாடியே நம்ம அவரை பிடிக்கணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாரு, ஏன்னா கோவிலுக்கு போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் வெளியே இருந்து உள்ளே வராரு. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சோழன் கேட்கும்போது லைட்டாக போட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அதுக்கு தான் கடையை தேடி போனீங்களா நேற்று ஈவினிங் அப்படின்றாங்க. அப்படிதான் வச்சுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நடந்த விஷயங்களே வேற. அவர் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாரு, சாதாரணமாக எடுத்துக்கிறாரு, எதையுமே சீரியஸாக அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதும் இல்லை, சொல்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. இதுதான் வந்து அவர் எல்லாருமே தப்பாக நினைக்கிறதுக்கான முக்கிய காரணமாக அமைஞ்சிருது. இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் குடிச்சிருக்கிறேன்னு அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் சொல்லிடாதடா அப்படின்னு சோழன் கிட்ட கெஞ்சுறாங்க. அவ்வளோ பயம் இருக்கிற மனுஷன் குடிக்காம வந்திருக்கணும் அப்படின்னு. லைட்டாக தாண்டா போட்டிருக்கேன், நேத்தே போடலையா அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக கிச்சனுக்கு போயிட்டு ஏதோ அந்த வாசனை திரவியம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, இந்தாங்க இதில் வாயை வாயில போட்டு மென்னுட்டுருங்க, அப்போ தான் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. டே அந்த அளவுக்கு இல்லை, அப்பா ரொம்ப ஸ்டெடி தான், ஆனால் என்ன பண்ணுறது ஸ்மெல்லு காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போகிறோம் இப்போ சுத்தபத்தமாக இருந்திருக்கலாம் அப்படின்லாம் திட்டிட்டு எல்லாருமா கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா வராங்க. மாமா இருங்க, எல்லாரும் ஒன்றாவே போகலாம், அவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் வாங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் ஃபேமிலியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வருவீங்க, அவர் எதுக்கு, நாங்கள் போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எல்லாரும் ஒன்றா போகலாம் மாமா அப்படின்றாங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க கார்த்திகா அப்படின்னு திட்டுறாங்க கஸ்தூரி. மா எல்லாரும் ஒன்றா கோவிலுக்கு போகலாமா, எப்படி பார்த்தாலும் ஒரே ஃபேமிலி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து மாப்பிள்ளை வந்துடுறாரு. கஸ்தூரி வேண்டான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆ ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம மூணே பேர் எப்படி போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா கிளம்புறாங்க. கஸ்தூரி வந்து வர வேணான்னு தான் நினச்சாங்க ஃபர்ஸ்ட்டு. இவங்களும் கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் கோவிலில் இவங்கெல்லாம் ஒன்றா சந்திச்சுப்பாங்க. கார்த்திகா வேற சேரன் பக்கத்துலேயே போய் போய் நிற்பா, அதெல்லாம் அவாய்ட் பண்ண வைக்கணும்னா நம்ம கூட இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தான் கஸ்தூரி கிளம்புனாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா போகலான்னு கார்த்திகா ஆசைப்பட்டதுமே அவங்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கார்த்திகா மேலே சந்தேகமாக இருக்கா இல்லையோ, சேரன் மேலே அவங்க சந்தேகப்படுறாங்க. ஆனால் சேரன் வந்து நிஜமாவே கார்த்திகாவை அவர் மனசில் எப்படி நினச்சிட்டு இருந்தாரோ அது எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இப்போ அடுத்தவங்களோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கஸ்தூரி தான் அவங்களோட அல்ப புத்தினால ரொம்ப கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. நம்ம கார்த்திகா, சந்தா அப்புறம் நிலா மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கஸ்தூரியும் இவங்க கூட இருக்காங்க. மாப்பிள்ளைங்க, அதாவது மாப்பிள்ளை மீன்ஸ் நம்ம கார்த்திகாவோட ஹஸ்பண்டும் ஆம்பளைங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்காங்க இவங்க. நம்ம எல்லாரும் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு கார்த்திகா கேட்கும்போது ஆமாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, என் அம்மா தான் யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னு கண் கலங்குறாங்க. பரவாயில்ல, அவர் உங்களை நல்லா தானே வச்சுக்கிறாரு அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக வச்சுக்கிறாரு, எந்த ஒரு குறையும் கிடையாது. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் ஆசைப்படுற எல்லாமே எனக்கு வேண்டிய எல்லாமே அவர் வாங்கி கொடுத்துருவாரு, ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு. இருந்தாலும் சேர மாமா மாதிரி வராதில்ல அப்படின்னு கண் கலங்குறாங்க. என்ன பண்ணுறது, பழைய காதலை மறந்துட்டு தான் வாழணும்னு உங்களுக்கு தலைவிதி இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்க தான் வேணும். தயவு செஞ்சு இந்த விஷயத்த அவர்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, அவர் வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக அவர்கிட்ட நான் சொல்லிடுவேன் இந்த விஷயத்த அப்படின்னு கார்த்திகா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சொன்னால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னும் போது அவர்கிட்ட நான் ஹானஸ்ட்டாக இருக்கணும்ல, அவர்கிட்ட நான் சொல்லணும்ல, கண்டிப்பாக சொல்லிடுவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கார்த்திகா முடிவு எடுத்து வச்சிருக்காங்கங்கிறது. ஸோ அப்படி சொல்லும்போது கண்டிப்பாக கார்த்திகாவோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் சொல்லாமல் ஏன் இப்போ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கேள்வி வரும். இப்போ நடேசனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க எல்லாரும் வணக்கண்ணே, எப்பண்ணே, எப்போ வந்த, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறது, மச்சாங்கிறது, மாமான்றதுன்னு அவ்வளோ அழகாக சூப்பராக பேசுகிறாங்க எல்லாருமே. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கஸ்தூரி இதுக்கு தான் இவன் இங்கே வர வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், வந்து தொலைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கடுப்பாயிட்டு இருக்காங்க. உடனே அவருக்கு சிவாஜிக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணே என்னண்ணே இவனை யார் பார்த்தாலும் கும்பிடுறாங்க, அப்படி பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குண்ணே பார்க்குறதுக்கு அப்படின்னு. அதுக்கு தான் அவங்க போகக்கூடாதுன்னு நினச்சோம், நம்ம பங்காளிங்கெல்லாம் அப்படியே சூப்பராக வந்து பேசுவாங்களே, தோள் மேலே கை போட்டுட்டு சுற்றுவாங்களே அப்படின்றாங்க. ஆமாண்ணே அந்த கன்றாவியை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்போவே கிளம்புறேன், சீக்கிரமாகவே அங்கே வந்து சேர்ந்துருவேன், எல்லாத்தையும் நானே மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ணே ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் நடேசன் கிட்ட அப்படி பேசுங்க இப்படி பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் மாற்ற முடியாதுண்ணே, நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க கஸ்தூரி. இப்போ கோயில் வந்துருச்சு. எல்லாருமா அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது செம்ம சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக நிலாவுக்கு எவ்வளோ பெரிய கோவிலாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாங்க எங்களோட குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் இதுதான் நாங்கள் பார்க்குறது முதல் டைம் அப்படின்னு. ஆ கோயில் எப்படி இருக்குது அப்படின்றாங்க நடேசன். ஏன் நீங்கள் கட்டினதா அப்படின்னு கேட்குறாங்க பல்லவன். டேய் பொடி பையிலே என்னடா பேசுகிற அப்படின்றாரு. இல்லை நீங்கள் ஏதோ கட்டின மாதிரி கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கட்டியிருக்க மாட்டீங்க அப்படின்னு. என்னோட ஃபண்டும் இந்த கோயிலுக்கு போயிருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியா, சும்மா அளந்து விட வேண்டியது அப்படின்னு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே புலம்புறாரு. அதுக்கப்புறம் ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து இந்த ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருமே உங்களை பார்க்குறவங்கெல்லாம் வணக்கண்ணே, வணக்கம் மாமா, வணக்கம் மச்சான் அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை போய் நீ அவங்ககிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி கோயிலுக்குள்ளே போயிடுறாரு. இவருக்கு சந்தேகம் ஆரம்பிச்சிருச்சு. கூடவே நிலாவுக்கும் தான். அந்த கோவில் இருக்கிற பூசாரி கூட நடேசனை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டு நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு அவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்க. இதை வந்து நிலா பார்த்துடுறாங்க. அதே மாதிரி அந்த கோவிலில் வேலை செய்கிற லேடிஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்னம்மா எப்படி இருக்க, உன் புருஷன் எப்படி இருக்கான், இப்போ கூட குடிக்கிறானா, நல்லா பார்த்துக்கிறானா, பிள்ளைங்கள்லாம் இந்நேரம் வளர்ந்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணமாகி குழந்தைங்களே இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன்கிட்ட அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க அவங்களுமே. நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை இப்படி இருந்திருக்காது அப்படின்னு அந்த லேடி பேசுகிறாங்க. ஆமாம் என்ன கோவிலில் வேலையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்ணே என் வயிற்று பழப்புக்காக, அவர் இறந்து மூணு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. இல்லைண்ணே உங்கள் நம்பரோ உங்களை வந்து பார்த்து சொல்கிறதோ இல்லை, கஸ்தூரி அக்கா வந்திருந்தாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்திருப்பாங்க, என்ன பண்ணுறது எனக்கு தான் தெரியறதே இல்லை எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையும் அப்படி தான் இருக்காங்களாண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஆமாம்மா அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு, நீ நல்லா இருக்கல எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமான மனுஷன் அப்படின்ட்டு. இப்போ நிலா போயிட்டு இவர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த லேடி கிட்ட. இவர் எனக்கு அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் மாதிரியா, அவ்வளோ நல்லா பேசுகிறீங்க அப்படின்றாங்க. சின்ன வயசில் அதாவது கல்யாணம் ஆன புதுசில் என் புருஷன் குடிக்காரன்னு தெரியாமல் என் வீட்டில் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சட சடன்னு நாலு பிள்ளைகளை பெற்று போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இவர் இந்த அளவுக்கு குடிக்காரன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போன நாலு பிள்ளைகளையும் கூட்டிட்டு அப்போது அண்ணன் தான் எனக்கு தைரியம் கொடுத்து என் புருஷனை நாலு உத போட்டு போலீஸில் பிடிச்சி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக சம்பாதிச்சு எனக்கு நல்லாவே பார்த்துட்டு இருந்தார். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்கள்லாம் நல்லபடியாக படித்து பெரிய பெரிய வேலையில் இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் ஏன் நீங்கள் இங்கே கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இந்த கோவிலில் இருக்கணும்னு ஆசை, அதுக்காக ஒரு வேலையை கேட்டு வந்து இங்கே இருக்கேன். எப்போவுமே என் சொந்த காலில் இருக்கணும்னு எனக்கு ஆசை. அது மட்டும் இல்லை, நடேசன்னா அப்பப்போ சொல்லுவார், ஆயிரம் அதாவது லட்ச லட்சமாக நம்ம பிள்ளைங்க நமக்கு கொடுத்தா கூட ஒரு ஆயிரம் ரூபாவாச்சும் நம்ம கையில் வருமானம் இருக்கணும், அப்போ தான் நமக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லுவார். அதெல்லாம் நான் வந்து வேதவாக்காக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே நடேசனை பற்றி பேசும்போது கேள்விப்படுறது எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்குது. ஒரு கண்டிப்பாக அவர் மட்டும் அவங்க பொண்டாட்டியை கொன்று இருக்க மாட்டார் அப்படின்றது தான் நிலாவுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது கேட்கலாமா அப்படின்னு கூட யோசிக்கிறாங்க. சரி இந்த அக்கா கிட்டே கேட்டுடலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு, மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல, கோவில் சன்னதியில் வேண்டாம், கொஞ்சம் அந்த பக்கம் வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஆமாம் அவங்களோட ஒய்ஃபு இறந்துட்டாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படிமா தெரியாமல் இருக்கும், புண்ணியவதி தங்கமானவங்க, அவங்க தான் இவரை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லை இவர் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்து வச்சிருக்கணுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அவர் பொண்டாட்டியை தவிர வேற ஒரு பொண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு, தங்கமான மனுஷன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. அவங்க மழுப்ப முயற்சி பண்ணுறாங்க. இல்லை எங்கள் ஊரில், அதாவது இப்போ இருக்காங்கல்ல சென்னையில், அங்கே வந்து இவர் தான் அவங்க மனைவியை கொன்னுட்டதா சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும்மா அப்படி சொன்னது அப்படின்ட்டு கத்துறாங்க அவங்க. சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, யாரோ உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்கிறாங்க, பங்காளிங்க கொன்னாங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்றாங்க. பங்காளிங்களா அப்படின்னு ஷாக் ஆகி கேட்கும்போது, ஆமாம் பங்காளிங்க தான், சொத்து தகராறுல அவங்கள கொன்னுட்டாங்க, இங்கே சொத்தே வேண்டான்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மனுஷங்க மட்டும் போதும்னு எல்லாரும் எப்போ வந்தாலும் நல்லா இருக்கியாமா சாப்பிட்டியாமான்ற வார்த்தையை அடுத்து வேற எதுவுமே கேட்க மாட்டாரு, அந்த அளவுக்கு தங்கமான மனுஷன். ஆனால் இவர் இங்கேருந்து போகும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ இழப்பா இருந்துச்சு, அவ்வளோ நல்ல மனுஷன் அவரு, பொண்டாட்டின்னா உயிர் அவருக்கு, அவர் போய் எப்படி பொண்டாட்டியை கொன்னு இருப்பாரு, சொத்து தகராறுல மூணு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறதுனால தானே இவனுக்கு மூணு பங்காக கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணி பிள்ளைங்களை கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி கடைசியில் அந்த அம்மாவை கொன்னுட்டானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் கொன்னேன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாராமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க இறந்துட்டாங்கன்னு மட்டும் தெரியும், அவங்க இறந்துட்டாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சு கூட எங்களால் போக முடியல. அப்போ என் பொண்ணு வந்து கல்யாண தேதி குறிச்சிருந்தோம் பெரிய பொண்ணுக்கு, அப் அதனால தான் எங்களால் போக முடியல, ஆனால் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை பற்றி நீங்கள் எதுவும் கேள்விப்படலையான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு மூணு பசங்க தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா மூணு பசங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பல்லவனை பற்றி உங்களுக்கு தெரியல போல இருக்கு, தேவையில்லாமல் இது கேட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நிலா அமைதியாக போயிடுறாங்க. ஸோ மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கொலை பண்ணலை, உங்கள் பெரியப்பா சித்தப்பான்னு பங்காளிங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் ஆள் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க, அதுவும் சொத்துக்காக. நீங்கள் மூணு பேர் அண்ணன் தம்பிங்கிறதுனால உங்கள் அதாவது உங்கள் தாத்தாவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் ஆம்பளை பிள்ளைங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்களோ அத்தனை பங்கு சொத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணு பிள்ளை இருக்கிறதுனால தானே இவனுக்கு மூணு பங்கு சொத்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனையில தான் இவங்க பசங்களை உங்களை கொலை பண்ண வந்திருக்கிறாங்க. நீங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்த அந்த சமயத்தில் கரெக்டாக உங்கள் அம்மா மாட்டிக்கிட்டாங்க, இவருமே வண்டி எடுத்துகிட்டு எங்கேயோ வெளியில் போயிருந்தாராமா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது கல்யாணமாகி விவசாயம் நிலம் சொத்துன்னு அவ்வளோ கம்பீரமாக இந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருந்தவர் அங்கே சென்னையில் போய் வேற தொழில் எதுவும் தெரியாததுனால லாரி ஓட்ட கற்றுக்கிட்டு லாரியில் அங்கங்கே லோடுக்கு போயிட்டு இருந்திருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து நிலாவுக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இப்போ தான் தெரியுது. அவரை எல்லாரும் தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் கிடையாது. அவர் நிஜத்தில் ரொம்ப தங்கமான மனுஷன் அப்படிங்கிறது புரியுது. எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் ஏதோ தப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு தான் பல்லவனும் சொல்கிறாரு, சோழனும் சொல்கிறாரு. ஏன் பாண்டி அதுக்கு மேலே இல்லைடா இதில் ஏதோ உண்மை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம நடந்து வந்துட்டு இருந்தோம்ல, அப்போவே பார்த்தல, அப்பாவை யார் பார்த்தாலும் வணக்கம்ண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்கெல்லாம் வணக்கம் வச்சாங்க. அவ்வளோ எல்லாருமே முறை சொல்லி கூப்பிட்டாங்க. உண்மையில இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சேரனும் சொல்கிறாங்க. இங்கேருந்து போகிறதுக்குள்ள உங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவராக சொல்ல மாட்டாரு, நம்ம கண்டுபிடிச்சாதான் ஆச்சு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா இப்போ வா பூஜைக்கு போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் நிற்கிறாங்க. அவங்கவுங்க குடும்பம் தனித்தனியாக நிற்கும்போது கஸ்தூரி அவங்க பொண்ணு மாப்பிள்ளையோட தனியாக நிற்கிறாங்க. அத்தை எதுக்கு தனியாக நின்றுக்கிட்டு இங்கேயே வந்து நிற்கலாம்ல அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. சேரா நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? குடும்ப குடும்பமாக நிற்க சொல்லியிருக்காங்க. என்னதான் இது உங்கள் குலதெய்வம் கோயிலாக இருந்தாலும் நான் பிறந்த வீட்டோட குலதெய்வம் இதுதான். அதனால தான் நான் என் பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்ட தெய்வமும் கூட, அதுக்காக தான். மற்றபடி உங்கள் குடும்பம் நாங்கள் ஆயிட முடியாதுல்ல. எப்படி பார்த்தாலும் நான் வேறு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிட்டேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தவங்களுக்கு தான் நீ வந்து ஒரே குடும்பம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேசணுமா இதுக்கு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. பரவாயில்ல சொல்லணும்ல, அப்போ தானே உங்களுக்கு புரியும். நல்லது கெட்டது ஏதாவது தெரிஞ்சு வளர்ந்துருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே உனக்கு தேவையா? அவங்க எங்கேயோ நின்றுட்டு போகிறாங்க, உனக்கு என்னென்ன அப்படின்னு சோழன் கத்துறாரு. அதுக்கப்புறமா அங்கே ஒருத்தர் சாமி ஆடுறாரு. அவர் தலையில் ஏதோ குங்குமம் விபூதி மாதிரி வைக்கிறாங்க. வச்சது உடனே அவர் பாட்டுக்கு கையில் வீச்சருவா வச்சுக்கிட்டு எகிற ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே குதிச்சு குதிச்சு சாமிக்கு அருள்வாக்கு சொல்கிற மாதிரி வராங்க. ஒரு ஒருத்தவங்களாம் அவங்களோட தேவைகளையும் அவங்களோட பிரச்சனைகளை பற்றியும் பேசுகிறாங்க. நடேசன் மட்டும் தேவையில்லாமல் இங்கே எதுக்கு நம்ம நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நவர பார்க்குறாரு. பக்கம் நவுந்திங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நிலா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் அந்த பக்கம் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் இங்கேருந்தெல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் நிற்கணும், எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி நிற்க வைக்கிறாங்க. அவர் சாமி ஆடிக்கிட்டு பக்கத்தில் வர வர இவருக்கு ஒரு மாதிரி ஆகுது, உடம்பெல்லாம் அதிர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவங்க கிட்ட வாக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் அவங்களுக்கு தேவையானதை கேட்கும்போது அவங்களும் அருள் வாக்கு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு இங்கே நடேசனோட ஃபேமிலி கிட்ட வரும்போது நடேசன் கிட்ட கேட்குறாங்க. அப்படியே நடேசனுக்கும் அப்படியே சாமி வர ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி நாக்கு நல்லா மடிச்சு கடிச்சுக்கிட்டு சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே ஓடி வந்து பிடிக்கிறாங்க. எவ்வனாவது என் பக்கத்தில் வந்தீங்கன்னா அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களோட குலதெய்வம் வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்கவுங்களுக்கு என்ன தேவை அதெல்லாம் சொல்லுங்க, நான் உங்களுக்கு எ துணையாக இருக்கிறேன், எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் சாமி மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. இந்த குடும்பத்து மேலே பெரிய ஒரு சாபம் இருக்கு, இந்த வீட்டோட பெரிய மனுஷன் கட்டின பொண்டாட்டியை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு பழி இருக்கு. ஆனால் அது உண்மை இல்லை, அவரு கொலை பண்ணலைங்கிறது எனக்கு தோணுது. ஆனால் நீ நீங்கள் தான் இந்த உண்மையை எல்லாருக்கும் உணர்த்தணும் சாமி அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்னங்க அப்படின்னு சோழன் பயப்படுறாரு. உடனே இன்னும் அதிகமாக சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாரு. வேகமாக ஓடி ஐயனாரோட பாதத்தில் இருக்கிற ஒரு வீச்சருவாளை எடுத்துக்கிட்டு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஆட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம நிலாவோட அம்மா அப்புறம் அண்ணி ரெண்டு பேரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தான். நடேசன் அவங்கள பார்த்த உடனே இன்னும் அதிகமாக ஆட ஆரம்பிக்கிறாங்க. வீச்சருவாளை எடுத்துகிட்டு போய் நிலாவோட அம்மா கழுத்தில் வச்சு எல்லா உண்மையும் இவளுக்கு தெரியும், இவ சொல்லுவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமி மலையேறிடுற மாதிரி மயங்கி கீழே விழுந்துடுறாரு. எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அது நிலாவோட அம்மானு கூட நம்ம சேரன் சோழன் பாண்டி பல்லவனை தவிர வேற யாருக்குமே தெரியாது. நடேசன் மயங்கி விழுந்துட்டாரு. நடேசன் இதுக்கு முன்னாடி நிலாவோட அம்மாவை பார்த்ததே இல்லை. நிலாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இதுக்கப்புறம் பயங்கரமான ட்விஸ்டா வந்து வெளியாக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.